இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லூயிஸ் குவனல்லா என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த லூயிஸ் குவனல்லா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலி நாட்டில் பிறந்தவர். இவரது குடும்பம் எளிய குடும்பமாக இருந்தாலும் இறை நம்பிக்கையில் சிறந்ததொரு குடும்பமாக இருந்தது. இவர் தனது பனிரெண்டாவது வயதில் குருமடத்தில் சேர்ந்து இருபத்தி நான்காம் வயதில் குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். குருவான பின்பு இவர் சவோக்னோ என்ற இடத்தில் பங்கு அருள் பணியாளராக பணியாற்றினார். பின்னர் இவர் புனித ஜான் போஸ்கோவோடு சேர்ந்து தெருவோர சிறுவர்களின் நல்வாழ்விற்காக பணி செய்தார். மீண்டுமாக பங்கு அருள் பணியாளராக பணியாற்றத் தொடங்கிய இவர் இளைஞர்கள், ஏழைகள், அனாதைகள், ஊனமுற்ற குழந்தைகள் ஆகியோரின் வாழ்வு ஏற்றம் காண உழைத்தார். இவர் பணியாற்றிய காலங்களில் இவரால் பயன்பெறுவோரின் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் பெருகிக் கொண்டே போனது. அவர்களுக்கெல்லாம் சிறந்த விதமாய் பணிபுரிய இவர் ஆண் பெண் என இருபாலருக்கும் ஒரு சபையை தொடங்கினார். இவர் மிகப்பெரிய எழுத்தாளராகவும் மறைப்போதகராகவும் விளங்கினார். கடவுள் தனக்கு கொடுத்த இந்த தாலந்துகளை கொண்டு இவர் பல ஆன்மாக்களை மீட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவிற்கு சென்ற இவர் அங்கிருந்த புலம்பெயர்ந்த மக்கள் நடுவில் பணி செய்தார். இப்படி அயராது ஆண்டவருடைய பணியையும் மக்கள் பணியையும் செய்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். கடவுள் தனக்கு கொடுத்த திறமைகளை கொண்டு பல ஆன்மாக்களை மீட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் கடவுள் நமக்கு கொடுத்த திறமைகளை பயன்படுத்தி நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.